Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் மூட்டு வலி, உடல் வலி குணமாக வீட்டிலேயே மூலிகை எண்ணெய் செய்முறையை பார்ப்போம்.
இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம்.
மூட்டு வலி என்பது ஒரு வயதிற்கு மேல் நம்மை தாக்கக்கூடிய நோயாக தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இளம் வயதிலேயே நம்மை தாக்கிவிடுகிறது. மூட்டு வலி வந்துவிட்டாலே வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளும் பாதிக்கப்படும். நடக்கக்கூட முடியாமல் அவதிப்படுபவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த மூட்டு வலி மட்டும் போனால் போதும் என இதற்கு எவ்வளவோ செலவு செய்கிறார்கள். பெயின் கில்லர் மாத்திரைகள், ஊசி போன்றவற்றை போட்டு உடலை கெடுத்து கொள்கிறார்கள். இனி வேறு எங்கும் தேடி செல்ல வேண்டாம். நாம் வீட்டிலேயே மூலிகை எண்ணெய் தயார் செய்யலாம். தேவையான பொருட்கள்: கடுகு எண்ணெய் அரை லிட்டர், வாதநாராயணன் பொடி ஐம்பது கிராம், முடக்கற்றான் பொடி ஐம்பது கிராம். முதலில் வாதநாராயணன் பொடி மற்றும் முடக்கற்றான் பொடியை ஒன்றாக கலந்து வைத்துக்கொண்டு ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் கடுகெண்ணெயை ஊற்றிக்கொண்டு இதனுடன் கலந்து வைத்திருந்த வாதநாராயணன் மற்றும் முடக்கற்றான் பொடியில் ஐம்பது கிராம் எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நன்றாக கட்டி விழாமல் கிளற வேண்டும். இதே இது நீங்கள் ஒரு லிட்டர் எண்ணெய் காய்ச்சுவதாக இருந்தால் கலந்து வைத்த மொத்த நூறு கிராம் பொடியையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இதை அடுப்பில் வைத்து ஓர் பத்து நிமிடம் காய்ச்ச வேண்டும். அவ்வப்போது சில நேரம் கிளறினால் போதும். பிறகு இதை ஒரு நாள் இரவு முழுவதும் ஆற வைக்க வேண்டும். பின் மறுநாள் காலை மற்றொரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு வெள்ளை துணியை இவ்வாறு கட்டிக்கொள்ளுங்கள். அதில் காய்ச்சி வைத்திருந்த எண்ணெயை ஊற்றி ஒரு நாள் முழுவதும் அப்படியே விட்டுவிடுங்கள். எண்ணெய் நன்றாக வடிந்துவிடும். மறுநாள் காலையில் அந்த சக்கையில் சிறிது எண்ணெய் இருக்கும். அதை கையால் நன்றாக பிழிந்து கொள்ளுங்கள். பின் இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஊற்றி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த எண்ணெயை வலி இருக்கும் இடத்தில் இரவில் தடவி மறுநாள் காலையில் குளிக்கும் பொழுது இதை கழுவினால் போதும். மூட்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கை கால் வலி பஞ்சாய் பறந்து போகும். நன்றி, வணக்கம்.